இந்த ஐபிஎல் சீசனில் மீண்டும் ஒரு ஃபயரான கேம், சூப்பரான கேம், அதுவும் அகமதாபாத் மைதானத்தில். அதுலேயுமே ஸ்ரேயஸ் ஐயர் ரொம்ப ஃபயராக தான் ஆடி இருக்கிறாரு. இந்த மாதிரி மைதானத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் போல சென்சிபிளான பேட்டிங் இருந்ததுனால வேண்டி தான் இந்த ஸ்கோரை பஞ்சாப் எட்டுனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல குஜராத் அணியும் இந்த மாதிரி சென்சிபிளான ஸ்கோர் பக்கத்தில் 11 ரன்ஸில் தான் லாஸ் ஆகியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா அங்கேயுமே சென்சிபிளாக ஆடி இருக்கிறாரு நம்ம தமிழ் மண்ணின் மைந்தன் சாய் சுதர்சன். அதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர், சுப்மன் கில் எல்லாமே டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் குஜராத்துக்கு கொடுத்ததுனால வண்டி அவங்களுமே வந்து பக்கத்தில் வந்தாங்க. ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர்வாக விளையாடினார் ஸ்ரேயஸ் ஐயர். அவரோட ஒவ்வொரு ஷாட்ஸுமே வந்து கிளாரிட்டியாக இருக்கும். அவர் கனெக்ட் பண்ணால் கண்டிப்பாக சிக்ஸு. மிகப்பெரிய கிரவுண்டு, ஆனால் அசால்ட்டாக சிக்ஸ் அடிக்கிறாரு. அது கிளாசிக்கான பேட்டிங்கில். அதுவும் இந்த மைதானத்தில் நம்ம வந்து நிறைய மைதானங்கள் பார்த்துருப்போம். சின்னசாமி ஸ்டேடியம், வான்காடே ஸ்டேடியம், ஈடன் கார்டன்லலாம் சிக்ஸ் பயங்கரமாக இருக்கும், வான வேடிக்கையாக இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு கிரவுண்டில் அப்படி ஈஸியாக அடிக்க முடியாது. பட் இந்த போட்டியில் சூப்பர்வாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போட்டியோட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னா பஞ்சாப் அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பிரியன்ஸ் ஆர்யா சூப்பர்வா ஆடி இருக்கிறாரு. 23 பால்ல 47 ரன், 2 சிக்ஸ், 7 பவுண்டரி, அட்டகாசமாக ஆடி இருப்பாரு. சான்ஸே இல்லை. அவரோட அந்த ஆட்டத்தின் துவக்கம் தான் ஸ்ரேயஸ் ஐயரும் அதை கனெக்ட் பண்ணி வருவதற்கான ஒரு ஆரம்பமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோனிஸ் பெருசாக பிரகாசிக்கிறனாலும் சின்னதாக பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. அந்த பஞ்சாப் அணியோட கடந்த சீசன்ல ராக் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய சசாங்க் சிங் சூப்பர்வா ஆடி இருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் ராக் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். 16 பால்ல 44 ரன்னு, 6 4 2 6, அட்டகாசம். இந்த கிரவுண்டில் 6 கம்மியாக தான் இருக்கும், பட் பவுண்டரி தெரிக்கும், சூப்பர்வாக இருக்கும். பவுண்டரி அடிக்கிற அழகை பார்க்கும்போது கிரிக்கெட் லவர் எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு சென்சிபிளான ஷாட்டுமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த ஒரு சென்சிபிளான நிறையா ஷாட்ஸை வந்து இந்த போட்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு சென்சிபிளான ஆட்டத்தின் மூலம் பஞ்சாப் கிங்ஸ் 243 ரன்கள் இலக்கா நிர்ணயித்தது. இந்த மைதானத்தில், அகமதாபாத் மைதானத்தில் இந்த ஸ்கோர் தான் அதிகபட்ச ஸ்கோர். அதுக்கடுத்து குஜராத் டைட்டன்ஸும் பின்னாடி போட்டி போட்டு வந்தாங்க. 232 ரன் வரைக்கும் வந்திருக்காங்க. ஜஸ்ட் 11 ரன்ஸில் தான், 2 ஹிட்டில் தான் வந்து லாஸ் ஆகிருக்கிறாங்க. ஒரு 2 சிக்ஸ் விட்டுருந்தா சாதனை சேசிங் ஆயிருந்திருக்கும். பட் அந்த இடத்துல ஒரு இளம் பவுலர் ஆர்சிபியிலிருந்து வந்தால் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அங்கே இருந்து வந்த ஒரு இளம் பவுலர் விஜயகுமார் வைசாக், அதுவும் இம்பாக்ட் பிளேயராக வந்தார். 3 ஓவர் போட்டார், செமையாக பண்ணியிருக்கிறாரு. லாஸ்ட் 7 பந்தில் மட்டும்தான் 2 4 ஒரு 6 போயிருக்குமே தவிர மித்தபடி அவரை அடிக்கவே முடியலை. இதன் காரணமாக ஆல்ரெடி ஃபார்மில் இருந்த ஜோஸ் பட்லர் ஃபார்ம் போச்சு. அதுக்கப்புறம் இம்பாக்ட் பிளேயராக உள்ள வந்த ரதர்ஃபோர்டு அவராலையுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. வந்த உடனே ஒரு 6 அடித்தார். பட் இவரோட ஒயிட் பாலை போட்டு போட்டு வைட் யாக்கரும் போட்டு 2 பேட்ஸ்மேனோட அட்டாக்கிங் மைண்டே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு பஞ்சாப் அணியோட வின்னிங்க்கு முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆர்சிபிலிருந்து வெளியே வரக்கூடிய வீரர்கள் வந்து வேறு டீமுக்கு நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வைசாக் விஜயகுமார் மூலமாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸ் லாஸ் ஆகியிருந்தாலுமே இதில் வந்து சூப்பர் டீம் வச்சிருக்கிறாங்க, லோவர் ஆர்டர் நிறையா வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு திருத்தம் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. என்ன அப்படின்னா, சாய் சுதர்சன் ஓப்பனிங் வராமல் ஜாஸ் பட்லரே ஓப்பன் பண்ணலாம். சப்மன் கில் ஓப்பன் பண்ணால் ஒன் டவுனில் சூப்பராக சாய் சுதர்சனும் டீமை கொண்டு போவார், நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட ஒப்பீனியன். ஏன்னா பவர் பிளேயில் ஜோஸ் பட்லர் தான் அந்த டீமில் வந்து டாமினேட் பண்ண முடியும், சூப்பராக ராக்கெட் விட முடியும். பட் அதை வந்து அடுத்த போட்டிகளில் வந்து மாற்றம் செய்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு மாற்றங்களை குஜராத் அணி பண்ணால் middle order, lower order, finishing எல்லாமே சூப்பராக இருக்குது. பவுலிங்கில் கொஞ்சம் மேனேஜ் பண்ணால் ரஷீத் கான் இருக்கிறாரு, அதை சுற்றி சில வீரர்கள் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக குஜராத் டைட்டன்ஸ் பிளே ஆஃப் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பஞ்சாப் கிங்ஸுக்கு சூப்பராக வாய்ப்பு இருக்குது. கிளென் மேக்ஸ்வெல் வந்த உடனே சுற்றி அவுட் ஆகிட்டு போனாலும் பவுலிங்கில் வந்து இம்பாக்ட் பண்ணியிருப்பார். அதனாடி மேக்ஸ்வெல்க்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் பிளேயர் அஸ்மத்துல்லாக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. நிச்சயம் அவர் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். பேட்டிங்கில் டீசென்ட் பண்ணார், பவுலிங்கில் பரவாயில்லாமல் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்த போட்டிகளில் பார்க்கலாம். ஒரே ஒரு விஷயம், பஞ்சாப் அணி வந்து அந்த பிரப் சிம்ரனை வந்து நம்பிக்கிட்டே இருக்கிறாங்க, ஓப்பனிங் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஒரே ஒரு செஞ்சுரி அது ஒரு லக்கில் வந்துச்சு, அதுக்கப்புறம் அவரோட பெர்ஃபார்மன்ஸே இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு அவரை தூக்கி வெளியே வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஆட்டத்தை சேஞ்ச் பண்ணால் பட்டாசாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம பசங்க தமிழ் மண்ணின் மைந்தர்கள் சாய் கிஷோர் மற்றும் சாய் சுதர்சன் ரெண்டு பேருமே குஜராத் அணிக்காக சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. சாய் கிஷோர் பவுலிங்கில் அட்டகாசமாக பண்ணியிருக்கிறாரு, 3 விக்கெட்டை வீழ்த்தியிருப்பார். அதுவும் இல்லாமல் அவர் தான் பெஸ்ட் எக்கனாமிக்கல் பவுலராக இருந்திருக்கிறாரு. 4 ஓவருக்கு 30 ரன் மட்டும்தான் கன்சிடர் பண்ணியிருக்கிறாரு, 3 விக்கெட் வேற வீழ்த்தியிருக்கிறாரு. சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம சாய் சுதர்சன் எடுத்துக்கிட்டோம்னா பேட்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் தடுமாறி ஆரம்பித்தாலும் ஃபினிஷிங் செமையாக பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ஒன் டவுன் கொடுத்தா, நான் சொன்ன மாதிரி ஒன் டவுன் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை விட சூப்பராகவே அவர் பிரம்மாண்டம் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். ஸோ தமிழ் மண்ணின் மைந்தர்கள் வந்து செமையாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் தான். சிஎஸ்கே அணி வெற்றி பெற்ற ஃபீலை தான் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த போட்டி இந்த தொடரோட சக்ஸஸ்ஃபுல் போட்டி அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு செம என்டர்டைன்மெண்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அகமதாபாத் ஸ்டேடியத்தில் 200 + 230 + 2 ஸ்கோர் அப்படிங்கும்போது சூப்பர் கேம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போட்டியோட ஆட்ட நாயகனாக பஞ்சாப் அணியோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வாங்கியிருக்கிறாரு. முந்தைய சீசனில் கேகேஆர் அணிக்காக கோப்பையை வாங்கி கொடுத்துட்டு இந்த சீசனில் பஞ்சாப் அணிக்காக அந்த ப்ராஜெக்டை செய்ய வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் கோப்பையை அடித்தாலும் அடிக்கலாம், அவ்வளோ கிளாரிட்டி மைண்டாக இருக்கிறாரு. ஸோ இனி என்ன வேணாலும் நடக்கலாம். நன்றி நேயர்களே. குஜராத் மற்றும் பஞ்சாப் அணிகளுடைய போட்டிகள் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் போட்டியை பார்க்க போகிறோம். ரெண்டு அணியுமே முதல் வெற்றிக்காக ருசி பார்க்கறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. நாமளும் அந்த போட்டி எப்படி அவங்க ருசி பார்த்தாங்க, என்ன மாதிரி பார்த்தாங்க அப்படிங்கிறத பற்றி விவாதிக்கலாம். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வினோத் துரைராஜ். C1 sports மற்றும் Chithirai One Media நேயர்களுக்கு மிக்க நன்றி.